ஹாய், இன்றைக்கி ஒரு சமையல் விளாக் தான். ரொம்ப நாள் கழித்து வெஜிடபிள் ரைஸ் செய்யலாமேன்னு கிச்சன் பக்கம் போனேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு சமையல்னால் கொஞ்சம் தூரம் தான். பூச்சிக்காரனை பார்த்தா பயோன்னு சொல்லி பயமுறுத்துற மாதிரி எங்கள் அம்மா கையில் எண்ணெய் தெரிச்சிடும்னு சொல்லி கிச்சன் பக்கம் என்னை விட்டதே இல்லை. அப்படிப்பட்ட நல்ல தாய்க்குளம் ஒரு வயசுக்கு மேலே நீலாம் எப்படி கல்யாணம் பண்ணிட்டு போய் அவங்களுக்குலாம் சோறு செஞ்சு போட போகிறேன்னு திட்டுன்னு தான் மிச்சம். சரின்னு ரோஷம் வந்து கொரோனா டைமில் சமைக்க கற்றுக்கிட்டது. அப்படின்னு பார்த்தா இந்த என் சமையல் குருவே கொரோனா தான். நான் எப்படி செஞ்சாலும் அது என் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். உப்பே இல்லைனாலும் சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி சாப்பிடுவார். அப்படி ஒரு மோட்டிவேஷன் கிடைச்சாலே போதும், சமையல் நல்லா கற்றுக்கலாம். இப்போ நான் ஒரு 10 பேருக்கு நல்லாவே சமைப்பேன், அந்த அளவுக்கு தேறிட்டேன்ப்பா. எல்லா பொருளுமே இல்லைனாலும் அதுக்கு பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து இது பிரியாணி தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் அதை அழகாக கொண்டு வந்துடுவேன். அந்த ஸ்கில் எனக்கு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு நானே என்ன சொல்லி பீத்திக்கிறது தான். வாழை இலையில சாப்பிட்லாமேன்னு வாழை இலையை அறுத்த வாழை இலையை வீடியோக்காக திரும்பி அறுத்து ஒரு சீன் போட்டாச்சு.
நல்லா தான் வந்திருக்குல்ல.
ஆனால் செம்ம காரம், வாயிலே வைக்க முடியல. நான் சமைக்கல, என் தங்கச்சி தான் செஞ்சா அதை. என் வயிற்று ரொப்பிக்கிட்டு என் பிள்ளை வயிற்று ரொப்பலாமேன்னு பார்த்தா என் பண்ண வேலையை பாருங்கள். கடைசியில் என் பிள்ளை பட்டினி தான். சாயந்தரமாக ஒரு டீயை போட்டு பன் பட்டர் ஜாம் செஞ்சு சாப்பிட்டாச்சு. கோலம் போடலாமேன்னு புள்ளி வச்சா புள்ளிக்கும் கோலத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் அதை நானே கண்டுபிடிச்சிட்டேன். Okay, like, share, subscribe.